ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க நடக்குது இங்கே? கமருதீன் கேமரா முன்னாடி நின்றுங்கன்னு பயங்கரமாக புலம்பிட்டு இருக்காரு. அவன் மூஞ்ச பார்த்தாலே எரிச்சலாக இருக்கு அப்படின்னு பார்வதி சொல்ல, அவளை பார்த்தாலே எனக்கு கோவம் கோவமாக வருது எனக்கு அப்படின்ட்டு இவன் சொல்ல, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டாங்க. என்ன நடந்ததுன்னு முழு வீடியோவில் பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் ஒரு லைக் பட்டன் அமைத்துருங்க. கமருதீன் கேமரா முன்னாடி நின்றுக்குன்னு, நான் விஜே பார்வதியை ஒரு நல்ல லைஃப் பார்ட்னராக தான் நினச்சின்னு இருந்தேன், ஆனால் அது இல்லை. இப்போது அவங்களுடைய ரியல் ஃபேஸ் எல்லாம் இப்போ தான் வந்து வெளி வருது. நான் எல்லாருக்கும் சாரி கேட்டுக்கிறேன். நான் இன்னைக்கு என்னுடைய கண்ட்ரோலை இழந்து பாஸ்கெட்டை எட்டி உதைச்சி நான் ஒரு விஷயம் பண்ணிட்டேன் இன்னைக்கு. அதுக்கு நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். என்ன நடந்ததுன்னு எனக்கு மட்டும்தான் புரியும். அந்த சுச்சுவேஷனில் என்ன அங்கே ரொம்ப பர்சனல் அட்டாக் பண்ணாங்க பார்வதி. என்ன அவங்க லவ் கேம் ஆடுறேன்னு சொல்லி என்னை கண்டினியூவாக ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அங்கே என்னை வாய் வார்த்தையிலே என்னை வந்து ரொம்ப மனதளவில் என்னை நோகடிச்சாங்க. நான் டிஃபெண்ட் பண்ணப்போ அவங்கள நான் வெறுப்பத்தை தான் ஒரு சில விஷயங்களை நான் பண்ணேன். அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க என்னை வந்து அடிச்சிட்டாங்க. எனக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்குது. அது ரொம்ப பார்த்தீங்கன்னா எனக்கு இன்சல்ட்டாக இருந்தது. தயவு செய்து பிக் பாஸும் Vijay Sedhupathi யும் என்னை மன்னிச்சிடுங்க. நான் பண்ணது பெரிய தப்பு தான். என்னை எப்போ பார்த்தாலும் ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அந்த பார்வதி. தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ட்டு கேமரா பண்ணி நின்னுங்கன்னு பிக் பாஸை பார்த்து கும்பிடு போட்டுன்னு இருக்கிறாரு கமருதீன். என்னை அடித்ததுனால பார்வதிக்கு ரெட் கார்டு கொடுங்க அப்படின்ட்டு ரெட் கார்டு கேட்டுன்னு இருக்கிறா போல கேமரா முன்னாடி நின்னுங்கன்னு கமருதீன். இவரு கேமரா முன்னாடி பேசிட்டு இருக்கு. பார்வதி என்ன பண்றாங்க? அவனை பார்க்கவே எனக்கு ரொம்ப அருவருப்பா இருக்கு. அவன் பண்ண காரியத்தெல்லாம் பார்த்தா அவனை பார்க்க பார்க்க உடம்பெல்லாம் அப்படியே கூசுது எனக்கு. அவனை போய் நான் வந்து பார்த்து பழகி இப்போ தான் அவனோட கேரக்டர் ரொம்ப அக்ரெசிவாக இருக்கு. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ரொம்ப அக்ரெசிவாக வந்து என்னை வந்து தாக்குறான். சாண்ட்ராவும் ஆமாமா அவன் பண்றதெல்லாம் கரெக்ட் தான். அவனை பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. நான் உன் தங்கச்சி மாதிரி இருந்து சொல்றேன், தயவு செய்து அவன்கிட்ட பேசாத, அவனை ட்ரிகர் பண்ணி விட்டுட்டு இருக்காத, அவன்கிட்ட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை இதோட முறிச்சிடு. அவன் உனக்கு சுத்தமாக செட் ஆக மாட்டான். என்னுடைய பிரஜன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்தான்னா எனக்காக எப்படி நிற்பாரு. ஆனால் இவனை பார்த்தா அப்படி தெரியல. இவனை பார்க்கும் போதெல்லாம் பயம்தான் ஏற்படுது. இவன் கேமில் விளையாடக்குள்ள இவன்கிட்ட பயம்தான் தோணுதே தவிர கேமில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி விளையாட தோண மாட்டேங்குது. இவன் இன்னும் மனசுல இருந்தானா தயவு செய்து ஒரு போர்வெல் பம்பை போட்டு அதை எடுத்து வெளியே தூக்கி போட்டுறான் அவனை அப்படின்ட்டு பயங்கரமாக அட்வைஸ் கொடுக்குறாங்க சாண்ட்ரா. பார்வதியை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே குழம்பி போயிருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அக்ரெசிவ் மோடில் இறங்குறாரு கமருதீன். திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்வதி கிட்ட கொஞ்சிறாரு. திடீர்னு நீ தான் வேணும் அப்படின்ட்டு வந்து பேசுறாரு. பார்வதியும் இதெல்லாம் மறந்துட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா கமருதீன் அப்படியே ஏற்றுக்குவாங்க. ஆனால் இன்னைக்கு நடந்ததை பார்த்தா இவங்க இதோட ஒன்று சேரவே மாட்டாங்கன்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் இன்னும் மூணு வாரம் தான் இருக்குது. அதுக்குள்ளே ரெண்டு பேரும் கெட்ட பேர் ஏற்படுத்திக்கின்னு ரெண்டு பேருக்கும் ஓட்டு கிடைக்காம வெளியே போயிடுவாங்க போல இருக்குது. மக்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.